ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் KB cinema review. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற படம் இப்போ ரிலீஸ் ஆகிருக்கிற Indian 2. ரொம்ப ஆவலாக எதிர்பார்த்துட்ருக்கிற, பல வருஷமாக காத்துட்ருக்கிற அந்த படம் தான் Indian 2. இப்போ தான் ரிலீஸ் ஆகிருக்கு. நம்ம சங்கர் இயக்கத்தில் நம்ம உலகநாயகன் Kamal Haasan நடிப்பில் வெளியே வந்திருக்கிற ஒரு பிரம்மாண்டமான படம். கிட்டத்தட்ட இந்த படம் பார்த்திங்கன்னா பல வருஷமாக மேக்கிங்லேயே இருந்துச்சு. ரொம்ப எதிர்பார்ப்புக்கு அப்புறம் இந்த படம் இப்போ தான் ரிலீஸ் ஆகுது. படம் எப்படி இருக்குங்கிறத இப்போ பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். கூட அந்த பெல் ஐக்கானே அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு கிடைக்கும். அதனால் புதுசாக பார்க்குறவங்க தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Indian 2 இந்த படம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நம்ம உலகநாயகன் Kamal Haasan நடிப்பில் சங்கரோட இயக்கத்தில் வந்திருக்கிற படம். இந்த படம் எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, Indian 1 96ல் ரிலீஸ் ஆன படம். மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்திச்சு. சங்கரோட பிரம்மாண்ட இயக்குனருங்கிறத ப்ரூவ் பண்ண அந்த படம் தான் அது. சுஜாதாவோட வசனத்தில் ஏஆர் ரஹ்மான் இசை, வேறு லெவல் பிளாக் பஸ்டர் மூவியை கொடுத்த சங்கர் இப்போ இந்த Indian 2வை ரிலீஸ் பண்ணியிருக்காரு. இந்த படம் பார்த்திங்கன்னா பல வருஷமாக கிடப்பில் போட்டு பல பிரச்சனைகளை சந்தித்து ஒரு வகையாக இப்போ தான் ரிலீஸ் ஆகிருக்கு. படத்தோட கதையை பற்றி பார்க்கணும்னா, இந்த படத்தோட கதை ஆல்மோஸ்ட் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். நம்ம 96ல் வந்த அதே இந்தியன் படத்தினுடைய டெம்ப்ளேட்டு தான். லஞ்சம் வாங்குறவரை நம்ம இந்தியன் தாத்தா விரட்டி விரட்டி கொல்லுவார். இந்த Indian 2வில் என்ன சொல்ல வரான்னு பார்த்தீங்கன்னா, Siddharth, அவர் பவானி சங்கர், அவருடைய ஃப்ரெண்ட்ஸ் ஜெகன்லாம் சேர்ந்துக்கிட்டு ஒரு பார்க்கிங் டாக் அப்படிங்கிற ஒரு யூடியூப் சேனலை வச்சுருக்காங்க. நாட்டில் நடக்கிற சமூக பிரச்சனைகளை எல்லாம் எதிர்த்து குரல் கொடுப்பாங்க. முடிஞ்சால் அதை தட்டியும் கேட்பாங்க. அந்த பிரச்சனைகளை யூடியூப்பில் போட்டு அந்த நியாயத்தை கேட்குற மாதிரியும் அந்த பிரச்சனைகளை தட்டி கேட்டு வந்துட்டுருக்காங்க. இதன் மூலமாக இவங்க ஒரு நாள் மிகப்பெரிய பிரச்சனையை சந்தித்து இவங்க செய்கிற பிரச்சனையினால் இவங்களுக்கே பேக் ஃபயர் ஆயிடுது. அந்த ஆதங்கத்தில் கோபத்துலேயும் இந்த பிரச்சனையெல்லாம் நம்ம சாமானியர்களால் கேட்க முடியாது, இதுக்கெல்லாம் பெரிய ஆள் தான் வேணும், நம்ம இந்தியன் தாத்தா மாதிரி ஒரு ஆள் வேணும், கம்பேக் இந்தியன் அப்படின்னு ஒரு ஹேஷ்டேக்கை உருவாக்கி நம்ம இந்தியன் தாத்தா வர வைக்கிறாரு. அதுக்கப்புறம் இந்தியன் தாத்தா வந்து என்ன பண்ணார், எப்படி இந்த பிரச்சனையை தீர்த்தாரா, அவர் என்னெல்லாம் பண்ணார், இந்த மாதிரி ஆளுகளை எப்படி கதற விட்டார் அப்படிங்கிறத சொல்கிறது தான் இந்த Indian 2 படத்தோட கதை. இந்த படத்தை பார்த்திங்கன்னா Siddharth தான் ஃபஸ்ட் ஆஃப் ஃபுல்லுக்கு ஹீரோவாக தெரிகிறாரு. அதுக்கப்புறம் இந்தியன் தாத்தாவினுடைய இன்ட்ரோவுக்கு அப்புறம் படம் வேறு லெவலில் இருக்குது. குறிப்பாக நம்ம Kamal Haasan உடைய இன்ட்ரோ மாஸ் என்ட்ரியாக இருக்குது. அதுவும் குறிப்பாக அந்த இன்டர்வல் பிளாக் சீனு வேறு லெவலில் தெறிக்க விட்டுருக்காங்க. அதுவும் குறிப்பாக இன்டர்வல் சீனு சும்மா தெறிக்க விட்டுருப்பார். இந்தியன் தாத்தாவோடைய என்ட்ரி பக்கா மாஸ் என்ட்ரியாக கொடுத்துருப்பாரு. நடிப்புலன்னு பார்த்தீங்கன்னா Kamal Haasan ஓட நடிப்பு எல்லாருக்கும் தெரியும். சும்மா பல விதமான கெட்டப்பில் வந்து நடிப்பு பின்னி எடுத்திருப்பார். சங்கரை பற்றி சொல்லணும்னா நம்ம எல்லாருக்கும் ஆல்ரெடி தெரிஞ்ச மாதிரி தான். சங்கர் ஒரு சாதாரண சீனையை விஷுவலாக பிரம்மாண்டமாக காட்டக்கூடிய தேட்டர் மேஜிக் பண்ணக்கூடிய ஒருத்தர் தான். இந்த படத்துலையும் பார்த்தீங்கன்னா அவருடைய தேட்டர் மேஜிக் ரொம்ப நல்லாவே ஒர்க் அவுட் ஆயிருக்கு. விஷுவல் ட்ரீட் செமையாக பண்ணியிருக்காரு. குறிப்பாக அந்த தாத்தாவோட என்ட்ரி, இந்தியன் தாத்தாவோட என்ட்ரியில் அந்த விஷுவலாக ஒரு பாட்டு தாத்தா வராருங்கிற Anirudh சாங்கு ரொம்ப நல்லாவே இருந்துச்சு. படம் ஒரு மாஸ் பக்கா commercial movie, commercial entertainment guarantee. அந்தளவுக்கு படத்துடைய விஷுவல்ஸாக இருக்கட்டும், விஎஃப்எக்ஸாக இருக்கட்டும், ஃபைட்டிங் சீன் எல்லாமே வேறு லெவலில் பண்ணியிருக்காரு. இது ஒரு பக்கா தேட்டர் மெட்டீரியல் படம், பிளாக் பஸ்டர் கன்ஃபார்ம். சங்கருக்கு ஒரு கம்பேக் ஃபிலிம்னே சொல்லலாம். இது இந்த படத்தோடைய மிகப்பெரிய ப்ளஸ்ஸை பற்றி சொல்கிறேன். இது வரைக்கும் நம்ம ப்ளஸ்ஸை பற்றி பேசணும். இப்போ மைனஸை பற்றி பேசணும்னா படம் பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் யூகிக்கக்கூடிய திரைக்கதையாக தான் இருக்கும். இன்னொரு மைனஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா படம் பார்த்திங்கன்னா 96இல் வந்த இந்தியன் ரொம்ப சிம்பிளாக சிறப்பான ஸ்க்ரீன் பிளேயில் சுஜாதாவோட வசனத்தில், குறிப்பாக ஏஆர் ரஹ்மானோட மியூசிக் எமோஷனாக ரொம்பவே நல்லாவே கனெக்ட் ஆயிருச்சு. ஏஆர் ரஹ்மானோடைய மியூசிக் மிகப்பெரிய பேக் போனாக இருந்துச்சு. அதனால் அந்த படம் நமக்கு ரொம்ப எமோஷனலாக கனெக்ட் ஆயிருந்துச்சு. இந்த படத்தில் பார்த்திங்கன்னா Anirudh மியூசிக் நல்லாவே பண்ணியிருந்தாலும் கண்டிப்பாக ஏஆர் ரஹ்மானை ரீப்ளேஸ் பண்ணலை அப்படின்னு மட்டும் சொல்ல முடியும். கண்டிப்பாக Anirudh வேறு, ஏஆர் ரஹ்மான் வேறு. 96இல் வந்த இந்தியன் பார்ட் 1 இசையினால் நம்மளால் எமோஷ்னலாக திரைக்கதையில் கனெக்ட் ஆக முடிஞ்சுது. இந்த படம் எமோஷ்னலாக நம்மளால் கனெக்ட் ஆக முடியல. அதுக்கு இசை ஒரு காரணம். இசை மோசமாக இல்லை, நல்லாவே இருந்துச்சு. ஆனாலும் ஏஆர் ரஹ்மான் அளவுக்கு இல்லை. மற்றபடி இந்த படம் இது கண்டிப்பாக ஒரு பிளாக் பஸ்டர் மூவி தான். படம் கண்டிப்பாக தேட்டரில் நீங்கள் போய் பார்க்கலாம். இப்போ தேட்டரில் ஓடிக்கிட்டு இருக்குது படம். ஒரு பக்கா theatre material. Shankar magic man. இந்த படத்தில் அவருடைய மேஜிக் ஒர்க் அவுட் ஆயிருந்துச்சு. இந்த படத்தில் பல ப்ளஸ்கள் இருக்குது. சில மைனஸ்களை தவிர்த்துட்டு பார்த்தா இந்த படம் 3 மணி நேரம் ஓடுது. ஆனால் கண்டிப்பாக என்டர்டெயின்மெண்ட் கேரண்டி. படம் வேறு லெவலில் நல்லாவே இருக்குது. மாஸ் சீனு, Kamal Haasan உடைய ஆக்ஷன் சீனு, பல விதமான கெட்டப்பு, அவருடைய ஃபைட் சீனாக இருக்கட்டும், சும்மா மார்வல் ஹீரோ மாதிரி சும்மா விரட்டி விரட்டி அடிக்கிறாரு. மொத்தத்தில் படம் Indian 2 ரொம்ப நல்லாவே வந்திருக்கு சொல்லலாம். சங்கருக்கு இது ஒரு கம்பேக் ஃபிலிம்னே சொல்லலாம். லாங் கேப்க்கு அப்புறம் சங்கர் விசுவலாவும் பிரம்மாண்டத்துலேயும் மிரட்டியிருக்காரு. மொத்தத்தில் இந்த படம் கண்டிப்பாக MUST WATCH Movie. நீங்கள் போய் தேட்டரில் பாருங்கள். சில மறைந்த நடிகர்கள்லாம் ஏஐ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் பயன்படுத்தி நடிக்க வச்சுருக்காங்க. பல வசனங்கள் ரொம்ப நல்லாவே இருந்துச்சு. குறிப்பாக ஒவ்வொரு தேர்தலும் சேஞ்ச் இல்லை, அது எக்ஸ்சேஞ்சு அப்படிங்கிற அந்த வசனமாக இருக்கட்டும், பல வசனங்கள் ரொம்ப நல்லாவே ஒர்க் அவுட் ஆயிருந்துச்சு. மக்கள்லாம் அவங்கள பொறுத்த வரைக்கும் நம்ம வெறும் ஓட்டிங் மிஷின் அப்படிங்கிற அந்த வசனமாக இருக்கட்டும், எல்லா வசனங்களும் ரொம்ப நல்லாவே இருந்துச்சு. மறைந்த நடிகர்கள் சில காட்சிகள் நடிச்சிருந்தாலும் ரொம்ப நல்லாவே நடிச்சிருந்தாங்க. அவங்களுடைய ப்ரெசன்ஸ், ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸ் விஎஃப்எக்ஸில் கொண்டு வந்திருந்தாங்க. அது ரொம்ப நல்லாவே இருந்துச்சு. சங்கருக்கே உரிய ஒரு சிட்டி இந்திரன் படத்தில் ரோபோ மே அப்படிங்கிற மாதிரியே இந்த படத்துலையும் பார்த்திங்கன்னா டாம் அண்ட் ஜெரி ஆட்டம் ஆரம்பம் அப்படின்லாம் இதுலேயும் சொல்லியிருக்காரு. சங்கருக்கே உரிய comedy அதுலேயும் பண்ணியிருக்காரு. இந்த படத்தில் பார்த்திங்கன்னா ஆர்டிஸ்டோட பர்ஃபார்மன்ஸ் எல்லாரோடைய ஆக்டிங்கும் ரொம்ப நல்லாவே அமைஞ்சிருந்துச்சு. சில நடிகர்கள் சில காட்சி தான் நடிச்சிருந்தாங்க. அதுக்கு காரணம் என்னென்னா, இந்த படத்தை முடிக்கும்போதே தேர்ட் பார்ட்டுக்கு லீடு கொடுத்து முடிச்சிருப்பாங்க. அர்த்தம் என்னென்னா, இந்த படத்துக்கு தேர்ட் பார்ட்டோட ட்ரெய்லரு ரொம்ப சூப்பராகவே இருந்துச்சு. அப்போ தேர்டு பார்ட்டு பங்கம் பண்ணியிருக்காங்கன்னு நல்லாவே தெரியுது. ஸோ தேர்ட் பார்ட்டோட லீடிங் இன்னும் ரொம்ப எக்ஸைட்டாக தேர்ட் பார்ட்டுக்கான எதிர்பார்ப்பு அதிகமாக ஏற்படுத்திடுச்சு. Kamal ஏ ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருப்பார், தேர்ட் பார்ட்டுக்காக தான் நான் செகண்ட் பார்ட்டுக்கு நடிக்க ஒத்துக்கிட்டேன்னு. அந்தளவுக்கு தேர்ட் பார்ட் வேறு லெவலில் இருக்கும். அப்படி தான் இந்த படத்தையும் முடிச்சிருப்பாங்க. இந்த படத்துக்கு நான் கொடுக்குற ஸ்டார் ரேட்டிங் 5க்கு 3.25. மொத்தத்தில் இந்த படம் தேட்டரில் போய் என்ஜாய் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களை டிசப்பாயிண்ட் பண்ணாது. இந்த படம் மஸ்ட் வாட்ச் மாஸ் மூவின்னு சொல்லலாம். ஒரு ஆக்ஷன் பக்கா கமர்ஷியல் என்டர்டெய்னர். ஃபேமிலியோட என்ஜாய் பண்ணுங்கள். கண்டிப்பாக பழைய இந்தியன் படத்தை மறந்துட்டு போங்க. அப்போ தான் இந்த படத்தை நீங்கள் முழுசாக என்ஜாய் பண்ண முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட அந்த பெல் ஐக்கானே அழுத்துங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு கிடைக்கும். மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.